ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து ஜூலை மாதம் ஐந்தாம் தேதி அன்று நிகழ்ந்து முடிந்திருக்கக்கூடிய ஆனி மாத அமாவாசையை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களையும், இந்த அமாவாசைக்கு பிறகு என்னென்ன கிரகங்களுடைய மாற்றங்களானது ஏற்பட போகுது, அதன் மூலமாக எப்படிப்பட்ட பலன்களை எல்லாம் மீனம் ராசி நேயர்கள் அடைய போகிறாங்க அப்படின்றத பற்றின சுவாரஸ்யமான தகவல்களை தான் இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே நவ கிரகங்களும் ஒவ்வொரு கிரகமும் அதற்குரிய தனித்துவமான தன்மையோடு காணப்படும். சொல்லப்போனால் ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளி அப்படிங்கிறது இருக்குங்க. அதன்படி தான் ஒவ்வொரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு வந்து மாறுவாங்க. அதன் அடிப்படையில் பன்னிரெண்டு ராசிகளில் மீனம் ராசி பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாவதாக இருக்கக்கூடிய ஜோதிட ராசி. இந்த மீன ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் வியாழன் பகவான். இந்த மீனம் ராசி நேயர்கள் எப்படிப்பட்ட கிரக மாற்றங்களை எல்லாம் ஜூலை மாதம் ஏழாம் தேதிக்கு பிறகு அடைய போகிறாங்க அப்படின்றத தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே நம்முடைய வாழ்க்கையில் நிகழக்கூடிய அனைத்து விதமான விஷயங்களுக்கும் அடிப்படையாக இருக்கக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கிரக மாற்றங்கள் தான். இந்த கிரகங்கள் பார்த்தீங்கன்னா தற்போது ஜூலை மாதம் ஏழாம் தேதி அன்னைக்கு சுக்கிர பகவான் மிதுன ராசியில இருந்து ஆறாவது வீட்டில் இருக்கக்கூடிய கடகம் ராசிக்கு வந்து மாற போறாரு. ஸோ அதுக்கப்புறம் முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு சிம்ம ராசிக்கு ஏழாவது வீட்டுக்கு வந்து மாறுறாரு. மேலும் வரக்கூடிய பன்னிரெண்டாம் தேதி ரிஷப ராசிக்கு நான்காவது வீட்டில் செவ்வாயினுடைய சஞ்சாரமானது ஆரம்பிக்க போகுது. பதினாறாம் தேதி அன்னைக்கு சூரியன் மிதுன ராசியிலிருந்து ஆறாம் வீட்டில் இருந்து கடகராசிக்கு வந்து மாறுறாரு. அதே போல் பத்தொன்பதாம் தேதி கடகராசியில இருந்து ஏழாவது வீட்டில் சிம்ம ராசிக்கு புதன் பகவான் பயிற்சியாகிறாரு. வியாழன் இந்த மாதம் முழுவதுமே ரிஷப ராசியினுடைய நான்காவது வீட்டில் தான் தன்னுடைய பயணத்தை வந்து தொடர போறாரு. கும்பம் ராசியை பொறுத்த வரைக்கும் முதல் வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய ராகு பகவான் மீனத்தில் ரெண்டாவது வீட்டிலும், கேது பகவான் எட்டாவது வீட்டில் கன்னி ராசியிலும் வந்து சஞ்சாரத்தை வந்து ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இப்படிப்பட்ட இந்த ஒரு தருணம் மீனம் ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க போகுது அப்படின்றத தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக உங்களுக்கான பலன்களை வந்து தெரிஞ்சுக்கோங்க. எப்போதுமே ஒரு மாதம் பிறக்கும் பொழுது அந்த மாதத்தினுடைய ஆரம்பத்திலேயே அந்த மாதம் முழுவதும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுனால எதிர்கொள்ளக்கூடிய நிறைய பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா உங்களால் ஈஸியாக வந்து ஹேண்டில் பண்ண முடியும். அப்படி தான் இந்த பதிவானது உங்களுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை நீங்களும் அப்படி ஃபீல் பண்ணீங்கன்னா மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. மீனம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் அமாவாசையானது ஐந்தாம் தேதி நடந்து முடிஞ்சிருக்குங்க. ஸோ இந்த கிரக மாற்றங்கள் ஆரம்பமாகிறது அப்படின்னா ஏழாம் தேதியிலிருந்து தான் வந்து கிரக மாற்றங்களானது ஏற்பட போகுது. அந்த வகையில் தற்போது ஏழாம் தேதிக்கு பிறகு என்னென்ன கிரகங்களுடைய மாற்றங்கள் இருக்கும் அப்படிங்கிறத முன்னாடியே வந்து தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதன் அடிப்படையில் உங்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே வந்து சராசரியாக தான் இருக்க போகுது.
ஸோ தொழில் ரீதியாகவும் சரி, நிதி ரீதியாகவும் சரி, நீங்கள் சராசரியான ஒரு நேரத்தை தான் வந்து பெற போகிறீங்க. ஸோ ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக எதுவும் வந்து எதிர்பார்க்க வேண்டாம். அதே போல் தொழில் ரீதியாக உங்களுக்கு நிறைய வேலைப்பளு அப்படிங்கிறது இருக்கும். நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்க, என்ன தொழில் செய்தாலும் சரி, ஆனால் அதில் உங்களுக்கு வேலைப்பளு அப்படிங்கிறது இப்போ வந்து நிறைந்து காணப்படும். இதனால் உங்களுக்கு அதிக அளவு மன அழுத்தம் கூட ஏற்படும். கூடுதலான பொறுப்புகள் கூட உங்களுக்கு இருக்குங்க. ஸோ மற்றவர்களுக்காக சேர்த்து வேலை செய்யக்கூடிய சூழ்நிலை கூட உங்களுக்கு ஏற்படலாம். அதனால் கடினமாக நீங்கள் உழைக்க வேண்டியிருக்கும். இந்த கடினமான உழைப்பு உங்களுடைய தொழிலில் எதிர்பாராத ஒரு சில மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது உங்களுடைய தொழில் சம்பந்தமான பயணங்கள் கூட உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. ஸோ மேலும் இது உங்களுக்கு மிகுந்த மன அழுத்தத்தை தரக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஏன்னா தொடர்ந்து வேலைப்பளு இருக்கும் பொழுது அனைவருடைய மனமும் உடலும் வந்து சோர்வடையும் இல்லையா? அதே போல் மீனம் ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த ஒரு நேரத்தில் கடினமான வேலைப்பளுவானது காத்துட்ருக்கு. மேலும் வேலை மாற்றத்திற்கு அதிக அளவு முயற்சி செய்கிறீங்க அப்படின்னா இந்த மாதம் உங்களுக்கு சரியான வாய்ப்புகள் வந்து கிடைக்காம கூட போகலாம். ஸோ அதனால் வந்து கவனமாக இருந்துக்கோங்க. இந்த இது போல் ட்ரை பண்ணக்கூடிய விஷயங்களெல்லாம் அடுத்த மாதத்து வரைக்கும் கூட நீங்கள் ஒத்தி வைக்கலாம், தப்பே கிடையாது. ஏன்னா இந்த மாதம் நீங்கள் இருக்கக்கூடிய வேலையை விட்டுட்டு வேறு ஒரு மாற்று வேலைக்காக நீங்கள் முயற்சி செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வேலை கிடைக்கிறதுக்கு தாமதமாகும். ஸோ எந்த வேலையில் இருக்கீங்களோ அந்த வேலையை வந்து இப்போதைக்கு கண்டினியூ பண்ணுங்கள். மற்றொரு வேலை நல்ல வேலையாக கிடைச்சதுக்கு அப்புறமா இந்த வேலை வாயை வந்து நீங்கள் விடுறது தான் உங்களுக்கு ரொம்பவே புத்திசாலித்தனமும் கூட. ஸோ மீனம் ராசி நேயர்கள் இந்த ஒரு யோசனையோடு யாராவது இருக்கீங்க அப்படின்னா இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மட்டும் கிடையாதுங்க, இந்த ஒரு நேரத்தில் நீங்கள் ஒவ்வொரு காரியத்திலையுமே வந்து தாமதங்களையும் தடைகளையும் வந்து சந்திக்க போகிறீங்க. ஸோ நிதி ரீதியாக மட்டும் இந்த மாதம் உங்களுக்கு பாதிப்புகள் ஏற்பட போகிறது கிடையாது. மற்றபடி தொழில் ரீதியாகவும் அதற்கான பாதிப்புகளை எல்லாம் நீங்கள் சந்திக்க போகிறீங்க. ஸோ உங்களுக்கு இந்த ஒரு நேரம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கடினமான நேரமாக தான் வந்து இருக்க போகுது. மேலும் சரியான வருமானம் அப்படிங்கிறது கிடைக்காம கூட போகலாம். கடன்களை செலுத்த வேண்டி இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் கூட உங்களுக்கு கட்டாயமாக வந்து ஏற்படும். எதிர்பாராத செலவுகளை வந்து சந்திக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. மேலும் உங்களுடைய வாகனம் அல்லது வீட்டில் சில சின்ன சின்ன பிரச்சனைகளை கூட சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக மீனம் ராசி நேயர்களே, இந்த தருணத்தில் நீங்கள் சொத்துக்கள் வாங்குவதற்கு அதிக அளவில் முதலீடு செய்ய வேண்டியிருக்கும். ஸோ இது வந்து உங்களுக்கு நல்லது இல்லை. அதனால் இந்த நேரமும் உங்களுக்கு நல்லா இல்லை. அதனால் இந்த போன்ற விஷயங்களை எல்லாத்தையும் ஒத்தி வச்சுக்கோங்க. குடும்ப ரீதியாக உங்களுக்கு நல்ல நேரம் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுடைய ஆதரவை நீங்கள் வந்து பெற போகிறீங்க. பார்த்தீங்கன்னா அதிக அளவு முயற்சிகள் எதுவும் இல்லாமல் உங்களுடைய பிரச்சனைகளை எல்லாம் உங்களால் கண்டிப்பாக வந்து தீர்க்க முடியுங்க. மேலும் உங்களுடைய தாயாரினுடைய உடல்நிலையை வந்து நீங்கள் பராமரிக்கணும். ஏன்னா அவங்களுடைய உடல்நிலையில் பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு சான்ஸ் இருக்குது. மேலும் உங்கள் பிள்ளைகள் பார்த்தீங்கன்னா படிப்பில் ரொம்ப ரொம்ப சிறப்பாக செயல்படுவாங்க. இதுதான் உங்களுக்கு ரொம்பவே மன நிறைவை கூட ஏற்படுத்தி கொடுக்கும்னு சொல்லலாம். அவங்க உங்களுக்கு பெயர் புகழ் எல்லாத்தையும் வந்து ஏற்படுத்தி கொடுப்பாங்க. மேலும் உங்களுடைய மனைவி இருக்காங்கன்னா அவங்களுடைய தொழிலில் பதவி உயர்வு அல்லது முன்னேற்றமானது ஏற்படும். அதே போல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் உங்களுக்கு சராசரியான ஒரு பலன் தான் வந்து கிடைக்க போகுது.
ஏன்னா ஆல்ரெடி ஏற்கனவே ஒர்க் ப்ரெஷர் அதிகமாக இருக்கும்னு சொல்லியிருக்கோம். அதனால் உங்களுக்கு மன அழுத்தம், பணி சுமை இது எல்லாமே வந்து இருக்க போகுதுங்க. இதனால் உங்களால் தொடர் வேலை செய்யும் பொழுது உடல்நலம் வந்து பாதிப்படையலாம். அதாவது முதுகு வலி, வயிற்று பிரச்சனைகள், நரம்பு தொடர்பான பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து பாதிப்படைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ உடல்நலத்தில் அதிக அளவு கவனம் செலுத்துங்க. உடல்நலம் தொடர்பான பிரச்சனைகள் ஏதாவது இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் உடனடியாக வந்து மருத்துவர் அணுகணும். மேலும் உங்கள் பிரச்சனைகளை எல்லாம் குறைக்கிறதுக்கு நீங்கள் சரியான நேரத்தில் ஓய்வு எடுங்க, அதுவும் ரொம்பவே முக்கியமானது. தொடர்ந்து வேலை செய்துட்டே இருக்கும் பொழுது அது வந்து உங்களுக்கு மிகவும் பலவீனமாக தான் இருக்குமே தவிர ஆரோக்கியமாக இருக்க முடியாது. அதனால் நல்ல உணவுகளை சாப்பிட்டு சரியான நேரத்துக்கு ஓய்வும் எடுத்துக்கோங்க. ஆரோக்கியமான மற்றும் சரியான நேரத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளும் உடல் நலத்துக்கு வந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இதை வந்து கவனமாக வச்சுக்கோங்க. அடுத்ததாக தொழிலதிபர்களுக்கெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். தொழிலதிபர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு நேரம் சராசரியான ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. ஏன்னா ஒவ்வொரு பணியிலுமே உங்களுக்கு தாமதம் ஏற்படும். இதனால் விரும்பிய பலன்களை கூட உங்களால் வந்து பெற முடியாதுங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதே போல் வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் உங்களுடைய வியாபாரம் எப்படி இருக்குன்னா மந்தமாக தாங்க இருக்கும். ஸோ வியாபாரம் மந்தமாக இருந்தாலே வருமானமும் வந்து குறைய தான் ஆரம்பிக்கும். அதே போல் தான் இந்த மாதத்தில் உங்களுக்கு வந்து காணப்பட போகுது. ஸோ என்னடா பிஸ்னஸ் இவ்வளோ டல்லாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு எப்போதுமே வந்து அதை வந்து முடிச்சிக்காதீங்க. ஏன்னா ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு மாதிரி மாற்றங்களானது உங்களுக்கு ஏற்படும். அந்த வகையில் இந்த மாதத்தில் இது போன்ற கிரகங்களானது காணப்படுறதுனால கொஞ்சம் வந்து மந்தமாக இருக்கும். ஆனால் பின்னாடி வந்து நல்லபடியாக மாற்றம் பெற்றோம். அதுக்காக தொழிலை வந்து மாற்றிடாதீங்க. மேலும் புதுசாக தொழில் தொடங்கணும் அப்படின்னா அதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் ஏற்படும். ஆனால் அது ஏற்படக்கூடிய நேரத்தில் நீங்கள் வந்து நல்லபடியாக பயன்படுத்திக்கணும். அதே போல் தாங்க மாணவர்களுக்கு இது ஒரு சராசரியான நேரமாக இருக்கும். ஆக்ரோஷமான குணமும் பொறுமையின்மமும் கொண்டவர்களாக வந்து இருப்பீங்க. அதனால் அவங்களுக்கு படிப்பில் ஆர்வம் அப்படிங்கிறது குறைவாக தான் இருக்க போகுது. ஸோ மூணாவது வாரத்துக்கு அப்புறமா இவங்களுக்கெல்லாம் நல்ல நேரம் அப்படிங்கிறது ஏற்பட ஆரம்பிக்கும். அதாவது மீனம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் ஜூலை மாதம் ஏழாம் தேதிக்கு பிறகு நீங்கள் விரும்பிய முடிவுகளை எல்லாத்தையும் அடையணும் அப்படின்னா கடினமாக உழைக்க வந்து ஆரம்பிக்கணுங்க. அப்போ தான் நீங்கள் எதிர்பார்த்த பலன்களை வந்து உங்களால் வந்து பெற முடியும். ஸோ மொத்தமாக இந்த மீனம் ராசி நேயர்களுக்கு ஜூலை மாதம் ஏழாம் தேதிக்கு பிறகு என்னென்ன மாற்றங்களானது ஏற்பட போகுது அப்படிங்கிறத பற்றி எல்லாமே தெளிவாக இந்த பதிவில் தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ என்னென்ன விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றியும் தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லைங்க, இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான தகவல்களானது நம்மளுடைய சேனலில் தினம்தோறும் பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அந்த வீடியோக்கள் எல்லாம் பிடிச்சிருக்குன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் ஜூலை மாதம் ஏழாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு எல்லா நேரமும் வந்து அற்புதமாக இருக்கணும், ஏற்படக்கூடிய தடைகள் எல்லாம் விலகி போகணும் அப்படின்னா நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமைகளில் சனி பகவானுக்கு நீங்கள் தீபமேற்றி வழிபாடுகள் செய்வது தாங்க. ஆல்ரெடி ஏழரை சனி காலகட்டத்தினுடைய தொடக்கத்தில் வந்து மீனம் ராசினியர்கள் இருக்கீங்க. ஆனால் இப்போ சனி பகவான் வக்ர நிலையில் இருக்கிறதுனால உங்களுக்கு ஓரளவுக்கு வந்து நல்ல ஒரு பலன்கள் தான் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும்.
ஸோ இந்த ஒரு நேரத்தில் நீங்கள் சனி பகவானை தொடர்ந்து வழிபாடு செய்வதன் மூலமாக நல்ல ஒரு மாற்றத்தை வந்து பார்க்கலாம். கூடவே சனிக்கிழமை தோறும் முற்றிலுமாக அசைவத்தை வந்து தவிர்த்துக்கோங்க. ஏழரை சனி காலகட்டமாக இருக்கிறதுனால ஒவ்வொரு வாரமும் நீங்கள் தவறாமல் சனி பகவானை வழிபாடு செய்வது உங்களுக்கு சிறந்த மாற்றத்தை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுடைய கருத்துக்களை எங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இது அடுத்தடுத்த பதிவுகளை எங்களுக்கு கொடுப்பதற்கு ரொம்பவே வந்து ஊக்கமாக இருக்கும். மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.